புனித பெனோ இவர் ஷேக்கிஸ் என்ற நாட்டு தளபதியின் மகனாக பிறந்தார். கிபி ஆயிரத்தி நாற்பதாம் ஆண்டு குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார். பின்னர் ஹில்டஸ்ஹைம் என்ற ஊருக்கு பணிபுரிய அனுப்பப்பட்டார். அங்கிருந்து மீண்டும் கோஸ்லர் என்ற ஊருக்கு பணிக்காக மறைபரப்பு பணிக்காக சென்று பதினேழு ஆண்டுகள் அப்பணியை செய்தார். அங்கு பணிபுரியும் போது ஜெர்மனியில் உள்ள டிரேஸ்டன் என்ற மறை மாவட்டத்தில் ஆயராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆயரான பிறகு அம்மறை மாவட்டத்தில் பல ஆலயங்களையும் துறவற மடங்களையும் தொடங்கினார். ஏராளமான மக்களை இறைவன் பால் மனம் மாற்றி ஈர்த்தார். அப்போது சாக்சன் நாட்டு அரசர் நான்காம் ஹென்றி ஆயருக்கு எதிராக போர் தொடுத்தான். அப்போரில் ஆயிரத்தி எழுபத்தஞ்சு எழுபத்தாறாம் ஆண்டு வரை ஆயரை அரசன் சிறைப்பிடித்து சென்று தன் விருப்பப்படி அம்மறை மாநிலத்திற்கு வேறொரு புதிய ஆயரை தேர்ந்தெடுத்தான். ஆனால் அந்த புதிய ஆயர் நீண்ட நாள் அப்பதவியில் நீடிக்கவில்லை. மூன்று ஆண்டுகள் கழித்து மீண்டும் பெனோ அவர்களையே மீண்டும் தனது ஆயர் பொறுப்பை ஏற்றார். அப்போது அவர் பேராலயத்திற்கென ஒரு திறவுகோலை தயாரித்து திறவுகோலை எல்பே என்ற மாவட்டத்தில் உள்ள ஓர் பேராலயத்தில் வைத்துவிட்டு தன் ஆயர் பதவியில் இருந்து விலகினார். அத்திறவுகோலின் ஓர் மீனின் வாயிலிருந்து நதி ஓடுவது போல செய்யப்பட்டிருந்தது. இவர் இறந்து பல ஆண்டுகள் கழித்து புனிதர் பட்டம் பெற்ற பிறகு அரசர் ஐந்தாம் ஆல்பிரட் அவர்களின் அப்புனிதரின் கல்லறையை பவேரியா மறை மாவட்டத்திற்கு மாற்றினார். இன்றும் பவேரியாவில் இவர் பெயரால் புதுமைகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஜெபம். தியாகத்தின் மறு உருவே எம் இறைவா, கிறிஸ்துவை ஜெர்மனியில் பரப்பி உமக்காக பல சிலுவைகளை சுமந்து புனித பெனோவிற்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். அவர் காட்டிய வழியில் சென்ற எம் முன்னோர்களை பின்பற்றி நாங்கள் என்றென்றும் உம்மை எம் வாழ்வில் பிரதிபலிக்க உம் அருள் தம் தந்து எம்மை காத்தருளும். ஆமீன். புனித பெனோ எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமீன்.